RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். சோழவரம் அருகே பள்ளிகளுக்கு அருகே இயங்கி வரும் டாஸ்மாக் கடையை அகற்ற வலியுறுத்தி பாஜக கூட்டணி கட்சிகள் முற்றுகை போராட்டம். பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், வங்கி செல்லும் பெண்கள் பாதிக்கப்படுவதாக புகார். கிராம சபை கூட்டத்தில் மூன்றாவது முறை தீர்மானம் நிறைவேற்றியும் நடவடிக்கை இல்லையென குற்றச்சாட்டு. டாஸ்மாக் பெயர் பலகையோ உரிய அனுமதி ஏதுமின்றி சட்டவிரோதமாக இயங்கி வருவதாக குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. தனியார் பள்ளிகள், வங்கிகள், கடை வீதி என பொதுமக்கள் அதிகளவில் வந்து செல்லும் பகுதியில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையால் அனைத்து தரப்பினரும் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த டாஸ்மாக் கடையை அகற்றிட வலியுறுத்தி பொதுமக்கள் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாஜக கூட்டணி கட்சிகள் பொதுமக்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து டாஸ்மாக் கடையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடந்ததால் கடை திறக்கப்படாமல் மூடியே கிடந்தது. பள்ளிகளுக்கு அருகே இயங்கி வரும் டாஸ்மாக் கடையால் தனியார் பள்ளி மாணவிகள் குடிமகன்களால் அச்சத்துடன் பள்ளிக்கு செல்லும் சூழல் நிலவுவதாகவும், குழந்தைகளை பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் பெற்றோரும் குடிமகன்களால் பெரும் இன்னல்களை சந்தித்து வருவதாக புகார் தெரிவிக்கின்றனர். வங்கிக்கு செல்லும் பெண்களும் குடிமகன்களால் அவதிப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். பள்ளிகள், வங்கிகள், கடைகள் என மாணவிகள், பெண்கள் அதிகளவில் நடமாடும் பகுதியில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையினை மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள இடத்திற்கு அப்புறப்படுத்திட வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் மூன்று முறை தீர்மானம் நிறைவேற்றியும் மாவட்ட ஆட்சியர் உட்பட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் பெயர் பலகையோ உரிய அனுமதியோ ஏதுமின்றி சட்டவிரோதமாக மதுக்கடை இயங்கி வருவதாக புகார் தெரிவித்தனர்.
விதைக்காதே, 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 நிறைவேற்று. டாஸ்மாக்கை அகற்றும் தீர்மானத்தை நிறைவேற்று. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. டாஸ்மாக்கை அகற்றும் தீர்மானத்தை நிறைவேற்று. அகற்றிடு, அகற்றிடு.
விதைக்காதே, விதைக்காதே. விதைக்காதே, விதைக்காதே. பிஞ்சுகள் மனதில் நஞ்சை விதைக்காதே. வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
பள்ளிக்கு அருகில் டாஸ்மாக் வேண்டாம்.
பள்ளிக்கு அருகில் டாஸ்மாக் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.